உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் விதியாய், கருவாய் உயிராய் கதையாய் விதியாய். கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிகளை கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோக வம்சத்தில் பேரரச வம்சத்தில் உதித்த பெரிய யோகவான்களே, சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு இந்த சிம்ம ராசி பொதுவாகவே சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம். எனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி என்றே சொல்லலாம். சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆஞ்சநேய பெருமானின் பேரில் முருகப்பெருமானின் திருமணம் ஸ்ரீ ராமசேப சித்தரின் அருளாசியும் பெற்றவர்கள். பொதுவாக இப்பூமியில் யோக பலனை இப்பிறவில் அனுபவிக்க பிறந்தவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். அதுவும் மகம் 1 2 3 4 பாதமும் மகா யோகத்தையும், பூரம் 1 2 3 4 பாகமும், உத்திரம் 1ஆம் பாகம் 9 பாதங்களை உள்ளடக்கிய இந்த அருமையான ராசியில் பிறந்த மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் ஜூலை மாதத்தில் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒளியின் நாயகன் இன்னும் லாபத்தில் தான் இருக்கின்றார். இந்த மாதம் 17/7/2 இன்னும் 18 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் அவர் குரு பகவானோடு இருந்து சிவராஜ யோகத்தில் 5ஆம் இடத்தை பார்ப்பது அபூர்வத்தன யோகம், பணக்கார யோகம், பால் பாக்கிய யோகம், ஸ்திரச்சொத்து யோகம், மிகப்பெரிய ராஜாங்க யோகம். இன்னும் 18 நாட்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புதன் வீட்டில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய வழிகளில் பணக்கார வாழ்வாக்கு யோகம் கொடுத்து இவர்களை யார் என்பதை இந்த காலகட்டங்களை நிரூபிக்கக்கூடிய நேரங்களை இந்த ராசிநாதன் சூரிய பகவானே உங்களுக்கு செய்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் 4, 7, 10 இருந்தால் விசேஷம். 5, 9, 17 இருந்தால் விசேஷம். அந்த வழியில் அதியோக விச்ச விடான தனவர வீடான லாபஸ்தான விடமான தன்னுடைய நட்பு வீடாகிய புதன் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு யோகாதிபதி குருபகவானை இணைந்து எட்டுக்கூடிய பணபரஸ்தானத்தை இழந்து மறைமுக வழி வருமானையும் உயிர் வழிமான பிற சொத்து வருமானத்தையும் லாட்ரி வருமானம், ஏன் அந்நிய நாட்டு வருமானம், மானிட்டேஷன், நான் டாலர், கிரிப்டோ கரன்சி போன்ற வழிகளெல்லாம் பணத்தை இன்னும் 18 நாட்களை கொட்டு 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 என்று கொட்டோ கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ஆயத்தமாகி விட்டார்கள். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு நமக்கு உங்களுக்கு ரெடியாக ஆயத்தமாகிவிட்டன. சூப்பர் பவர்ஃபுல் தனயோகத்தை கொடுக்க இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மராசியின உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய தனயோகத்தை இந்த குரு பகவானும் புதன் பகவானும் இந்த மாத காலகட்டங்களில் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை பிடிப்பது நிதர்சனமான. மேலும் உங்கள் ராசிக்கு 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும் 10 என்று சொல்லக்கூடிய ஜீவனாதிபதியாகிய சுக்கிர பகவான் 2 நாட்கள் 28வது நேற்றே உங்கள் ராசிக்கு 10இல் உட்கார்ந்து மிகப்பெரிய மாளவியா யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். 10இல் சுக்கிர பகவான் ராசிக்கு லக்கணத்துக்கு 4, 7, 10இல் ஆட்சி உச்சமாய் இருப்பது மாளவியா யோகம். இந்த மாளவியா யோகத்தினால் திரளான சொத்துக்கு அதிபதியாகக்கூடிய ராஜ யோகத்தையும் பணவர யோகத்தையும் பதவி யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் அரசியல் அமைச்சர் போன்ற பதவி யோகத்தையும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தையும் இந்த சுக்கிர பகவானை உங்களுக்கு தர இந்த மாதம் முழுவதும் ஆயத்தமாக்கிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டுள்ளது. ஜூலை 25 வரை உள்ள 20 நாட்களுக்குள் உங்கள் வாக்கு திக்குமுக்காடும் அளவுக்கு பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்ட போயிடுவது. எந்த வழியில் பணம் கொட்டும் என்றால் உழைக்கால பணம், லாட்டரி பணம், புதையல் பணம். ஏற்கனவே சிம்மராசினர் பல ஆயிரங்களில் சொத்து வாங்கியிருந்தெல்லாம் இது லட்சங்களாக கோடிகளாக மாறக்கூடிய நேரமும் ஆரம்பமாகிவிட்டன. மனைவெளி சிதறச்சொத்து யோகமும் நல்ல பெண் நண்பர் மூலமாக ஆதாயமும் சுக்கிர பகவான் தரப்போகின்றார். அந்த வகையில் நீங்கள் மகா யோக்கியமாகவும் மகா திண்ணமாகவும் இருக்கின்றீர்கள். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு இனிமே நவருவது 34 வருடமாகும் சகோதர சகோதரிகளை. அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கியம். மேலும் உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் உள்ள கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு அவர் இருக்கும் இடம் சனி பகவானின் வீடு. சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தில் கடந்த 4 மாத காலமாக திக்குமுக்கான முறையில் எதிர்பாராத பணயோகத்தை, பால் பாக்கிய யோகத்தை, ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டில் ராஜயோகம் என்ற விதிமுறை ஆறுக்கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் எட்டில் மறந்து எதிர்பாராத பணவழி வருமானத்தை, நீர்வழி வருமானத்தையும், அந்நிய நாட்டு வருமானத்தையும், அந்நிய நாட்டில் கூட தொழில் தொடங்கும் அளவுக்கு மிகப்பெரிய முதலீடு யோகத்தை கொடுத்து உங்களை ராஜாங்க பதவிகளையும் மிகப்பெரிய ராஜாவாகையும் சனி பகவான் உங்களுக்கு ஆக்கி விடுகிறார். அப்படிப்பட்ட பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கேந்திரத்தில் உள்ள ராகு பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம் என்னது கேளு. தேசிபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சுத்தியர் கூறியது போல ஏழாம் இடம் என்று பெருந்தனத்தை கொடுக்கக்கூடிய இடம். பெரும் பணவரவுகளை 100 கோடி 200 கோடி 1000 கோடி என்று சொல்லக்கூடிய பணத்தையும் திரளான சொத்து சுக யோகத்தையும் அடுக்குமாடி யோகத்தையும் உங்களுக்கு ராகு பகவான் இன்னும் ஒன்றரை வருட காலங்களை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த இடத்தை தான் உங்களுக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய யோகக்காரன் ஒன்பதாம் பார்வையாக இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கேந்திரத்தில் உள்ள ராகு கேலராகுவாய் செயல்பட்டு பணக்காரனாய் செயல்பட்டு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவர்கள் பட்டியலில் இந்த ஜூலை மாதத்தில் சிம்மராசியில் வந்து பொதுவாகவே இந்த 2025 யோக தனக்கார பட்டியலில் முதலிடம் பிடிப்பது சிம்மராசி. இது காலப்புருஷனுக்கு 5 இந்த யோகம் என்று சொல்வதனாலும் மிகப்பெரிய சூரிய பெருமானின் அனுக்கிரகம் பெற்றதினாலும் முருகப்பெருமானின் திருவருள் பெற்றதினாலும் யோக சித்தர் என்று அழைக்கப்படும் ராமதேவர் சித்தரின் அருளாசி பெற்றவர்கள் தான் இந்த மாதங்களில் ஜூலை மலர்களே ஜூலை மலர்களே என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் யோகத்தை குபேர துல்லிய ராஜயோகத்தை பெற போறீங்க. சாதாரண டப்பா போன்ற கார் வைத்திருக்க திடீரென தேர் போன்ற கார் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்க போகின்றார் சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் குரு பகவானும். மேலும் நீங்கள் கூரை வீட்டில் குடியிருந்தாலும் ஓட்டு வீட்டில் குடியிருந்தாலும் வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் மிகப்பெரிய தனயோகத்தால் மாளிகை போன்ற வீடை கட்டக்கூடிய மாளிகை போன்ற வீடை வாங்கக்கூடிய ராஜாதி ராஜ ஸ்திரச்சொத்து யோகத்தை சுக்கிர பகவான் உங்களுக்கு அடிக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் மிக பெரும் தனயோகம் பெற்றவர்களாக வருகின்றீர்கள். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்மராசியினர் இந்த மாதங்களில் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று ராஜாதி ராஜாவாக மெகா ராஜா கூட்டத்தில் நீங்கள் வலம் வர போறீங்க. ராஜா சின்ன ரோஜா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ராஜாதி ராஜாக தேர் பூட்டி ஓட்டும் மன்னவனாக வருவது நிதர்சனமான உண்மை. இது மட்டுமா உங்கள் வாழ்க்கையில் உள்ளது? உங்கள் ஆறுக்கூடிய ரணருண ரோகஸ்தானத்தில் சனீஸ்வரும் 14 மாத காலமும் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 14 மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய, ஏன் இன்னும் 26 மாத காலங்கள், 2.5 வருட காலங்களை உங்களுக்கு 25, 26, 27 மட்டும் இல்லாமல் 2.5 வருட காலங்களை பானுமைந்தன் பெரும் தனத்தை கொடுத்து, சிறத்தொத்து யோகத்தை கொடுத்து, வாழ்வாக்கை யோகத்தை கொடுத்து மிதமிஞ்சிய பணம் படைத்தவராய் மாற்றுவது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் 8இல் 6 கூடிய சனி 8இல் மறையும் போது நீர்வழி வருமானம், ஆகாய வழி வருமானம், எதிர்பாராத கிரிப்டோகரன்சி, பிட்காயின் போன்ற வழிகளில் முதலீடு பண்ணுவதால் வரக்கூடிய வருமானம், மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லி வெளிநாடு டாலர் வருமானங்கள்லாம் நீங்கள் பெற்று மிகப்பெரிய தனவஞ்ச ராஜா பட்டியலில் நீங்கள் வருவதே நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் ஏமாற்ற முடியாது. அந்த வகையில் நீங்கள் நிதர்சனமான யோகம் பெற்றவராய் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் ராசிநாதன் 17ஆம் தேதி பிறகு 12ஆம் இடத்தில் மறந்தாலும் அந்த வகையில் உங்களுக்கு யோகத்தை திடீர் பணக்கார யோகத்தை தான் இந்த 12 உள்ள சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சிம்மத்தில் உள்ள சூரிய செவ்வாய் பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு முருகப்பெருமானின் திருவருளால் முருகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் கேது என்று சொல்ல விநாயகரும் முருகப்பெருமானின் திருவருளும் விநாயகப் பெருமானின் திருவருளையும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்க. முடிந்த அறுபடையப்பன் பழனி ஆண்டவரை சென்று வழிபட்டு வாருங்க. ஓம் சரவணபவ என்று தினந்தோறும் எழுதி வாருங்க, சொல்லி வாருங்க. முடிந்தால் நீங்கள் தினந்தோறும் விநாயகர் ஆலயம் பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா என்று சொல்லி வரும் பொழுது விநாயகப் பெருமானின் திருவருளும் முருகப்பெருமானின் முதற்கடவுளான முதற்பெருமானின் திருவருளை எடுத்து நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாக இந்த மாதத்திலிருந்து நீங்கள் வருவீங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த மாதத்திற்குள், இந்த ஜூலை மாதத்துக்குள் திருத்தணி சென்று வாருங்க. அல்லது என் அப்பன் திருத்தலமான 6வது திருப்படையான பழமுதிர்ச்சோலை சென்று அங்கே 24 நெய்விளக்கு ஏற்று ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் சரவண பவ போற்றி என்று முருகப்பெருமானை வேண்டி வரும்பொழுது வெற்றி திருமகனா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை காட்சி தரும் என் அப்பன் முருகன் உங்களுக்கு சோலைமலை ஆண்டவராக இருந்து உங்கள் வாழ்க்கையை இன்பமயமாக சோலைமயமாக மாற்றி இந்த ஜூலைக்குள் உங்களுக்குள் உன்னதமான யோகத்தை கொடுத்து கோடீஸ்வரத்தன யோகத்தை கொடுக்க முருகன் ஆயத்தமாகிறார். அதை பிடித்துக் கொள்ளுங்கள். முடிந்தவர்கள் அவசியம் இந்த சிம்ம ராசியினர் ஜூலை மாதத்திற்குள் ஒரு தடவையாவது திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் அந்த ராகபகவான் தன் இரு மனைவியருடன் ஸ்ரீ நாகக்கண்ணி நாகவள்ளி என்ற இரண்டு தேவியருடன் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியில் ஒரு ராகு கால வேளையில் கலந்து கொண்டு மங்கள ராகுவை துதித்து வாறு சேரடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலுடன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானை மனதார துதித்து வரும் பொழுது இந்த மாத காலகட்டங்கள் முழுவதும் ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய திண்ணிய யோகத்தை கொடுக்க ஆயத்தமாடிவிட்டார். 9க்கும் 10 கூடிய செவ்வாய் பகவான் என்று அழைக்கப்படும் சகோதரக்காரன் அவர் இருக்கிற சிம்ம வீடு அல்லவா? சிம்ம வீட்டில் வரும்போது உங்களுக்கு மண்மனையினால் உங்களை தீராத பிரச்சனைகள் தீர்ந்து சுறுசுறுப்பான செயல்வேகத்தை கொடுக்க உங்களுக்கு என் அப்பன் திருமுருக கடவுள் ஆறுமுக கடவுள் அப்பன் முருகன் ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய யோகத்தை கொடுத்து விட்டார். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த மாத காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் தினந்தோறும் காலை எழுந்தவுடன் தனது இரண்டு உள்ளங்கையும் பார்த்து உங்கள் கொல்லவாசப்படியை திறந்து ஓம் தனலட்சுமியே வருக, தானலட்சுமியே வருக, விஜயலட்சுமியே வருக, கஜலட்சுமியே வருக, ஐஸ்வர்யலட்சுமியே வருக, ஆதிலட்சுமியே வருக, சந்தானலட்சுமி ஜெயலட்சுமியே வருக என்று அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகளை இங்கே மனமுருகி கூப்பிடும்போது யோகம் விருத்தியாகும். வெள்ளிதோறும் காலை 6 to 7 சுக்கிரகோரையில் 6 அரச மரத்துக்கு 6 சொம்பு தண்ணீர் வீட்டி அதை வழிபட்டு வரும்பொழுது யோகம் விருத்தியாகும். 11 மாயிலை கோர்த்து கட்டு வரும்பொழுது யோகம் விருத்தியாகும். உங்களுடைய பாக்கெட் பர்ஸ் அல்லது பீரோவில் 6 வெத்தலை 3 பாக்கு மல்லிகை பூவை வைத்து பணத்தை வைத்த பணம் நன்கு வளரும் சிம்ம ராசினருக்கு. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தால் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசய தனயோகத்தையும் பணயோகத்தையும் கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு பட்டியலில் இந்த ஜூலை மாதத்திற்குள் சிம்ம ராசிக்கான அனைத்து கிரகமும் வர வைப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.